Kanni rasi மெய்யன்பர்கள், kanni rasi மெய்யன்பர்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அடிப்படை மூலிகை அத்திமரம். அத்திமரத்துடைய வேரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிர ஓரையில் காப்பு கட்டி, மேசராசிக்கு நான் என்ன சொன்னேன்னா அதே தான் கன்னிராசிக்கும் காப்பு கட்டி சுக்கிர ஓரையில் நீங்கள் அழகாக அதுக்கு செய்ய வேண்டிய சாங்கியங்கள், அதாவது வேறு ஒன்றும் கிடையாது. வெண்மொச்சை ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அதை வந்து 108 108 8 திசைக்கும் 108 ஓம் சுக்ராய நம, இல்லாட்டி ஓம் அசுர குருவே நம, அசுர குரு அவர், ஓம் அசுர குருவே நம 108 உரு 8 திக்குலையும் கட்டிட்டு பன்னீர், சந்தனம், குங்குமம் எல்லாம் கொண்டு வந்து மஞ்சள், பன்னீரில் மஞ்சள் தண்ணி போட்டு அது வடக்க போகிற வேற குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி எடுக்கணும். அந்த மரத்துக்கிட்ட வேண்டி தேங்காய் பழம்லாம் உடைச்சி அந்த மரத்துக்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு பிரபஞ்ச சக்தி, பிராணசக்தி, பஞ்சபூத சக்திகளை வேண்டிட்டு அதுக்கப்புறம் முறையாக அதுக்கு முன்னால் அந்த மரத்துக்கு காப்பு கட்டணும். காப்பு கட்டுற முறையை கடகராசியில் நான் சொல்லியிருக்கேன், அதை கேட்டுங்க. அந்த மாதிரி பண்ணி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு இது என்ன செய்யணும்னா, மனைவிக்கு அந்த ராசின்னு கன்னி ராசின்னு வச்சுங்க, கணவன் மூலமாக கட்டிக்கலாம், அல்லது கணவன் கன்னிராசினா மனைவி மூலமாக கட்டிக்கலாம். இப்படி அது எப்போ கட்டணும்னா திரும்ப ஒரு வாரம் கழிச்சு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் கட்டணும். சரியா? வெள்ளிக்கிழமை அன்றைக்கு கட்டிக்கணும். கட்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். Arputham Anantham.